இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிமையான தாந்திரிக ரீதியான ஒரு பிரயோகங்க. இந்த பிரயோகம் பிரயோகம்ன்றத ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது செல்வ வளம் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கொப்பரை தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். இந்த கொப்பரை தேங்காய் எடுத்து வச்சுட்டு இதை நீங்கள் என்றைக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலங்களில் எடுத்து வச்சிடணும். இதை நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கொப்பரையை வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் அமாவாசையில் எடுத்து வைக்கிறீங்கன்னா பதினஞ்சு நாள் பூஜை பண்ணணும், வெறும்னை உடைக்காமல். இதை நீங்கள் எங்கே பண்ணுங்கன்னா உங்கள் சுவாமி கிட்டே எடுத்து வச்சுக்கணும். இதை நீங்கள் சுவாமி கிட்டே எடுத்து வச்சுட்டு மல்லிகை பூவால், நான் சில விஷயங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா அதை மட்டும் அன்பர்களே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மல்லிகை உதிரி பூவால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் ஸ்ரீவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் சத்ருவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் தனவசிய சிவாய வசிய ஸ்வாஹான்னு சொல்லிட்டு ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு சொல்லிட்டு மனசார அர்ச்சனை பண்ணணும். இந்த பூஜையை செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே அன்பர்களுக்கு தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு விநாயகர் பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா விநாயகர் பிடிச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி இல்லை விநாயகர் சிலை இருந்ததுன்னா விநாயகர் மனசார நினச்சிக்கணும். விநாயகரை வழிபட்டுட்டு காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குலசாமியை வழிபடாமல் இருக்கக்கூடாது. எல்லா பூஜையிலையும் குலசாமியை உள்ளே இழுத்துடணும். அப்போ குலசாமி இல்லாத பூஜைகள் ஜெயிக்காது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன தான் நீங்கள் உருகி தருகி மித்த எல்லா சாமியை கும்பிட்டு குலசாமியோட அருள் இல்லைன்னா எந்த தெய்வத்தோட பவரை விட உங்கள் குலதெய்வம் உங்களை காத்து நிற்குங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ குலதெய்வத்தை கூப்பிட்டுறணும். அதுக்கப்புறமா உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வங்கள். இஷ்ட தெய்வம்னா நீங்கள் நினைக்கிற தெய்வம்லாம் இஷ்ட தெய்வம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த தெய்வங்கள் உங்களை காப்பாற்றுங்கிறத கண்டிப்பாக உங்கள் அஸ்ட்ராலஜர்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த தெய்வத்தை வழிபடணும். நம்மக்கிட்ட வரக்கூடிய எல்லாருக்குமே இஷ்ட தெய்வதா வழிபாடுங்கிறத சொல்லி கொடுத்துருவோம். அப்போ அந்த இஷ்ட தெய்வத்தை மனசார நினச்சிட்டு உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் அந்த இஷ்ட தெய்வத்தை தெரிஞ்சுட்டு அந்த தெய்வத்தையும் மனசார நினச்சின்ட்டு அதுக்கப்புறமா இந்த கொப்பரை தேங்காயில் நீங்கள் எடுத்து இந்த தாந்திரிக பூஜையை இந்த மனசார இந்த ஜபத்தை சொல்லி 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 போடணும். இந்த மல்லிகை பூவை நீங்கள் எத்தனை நாள் செய்யணும்? இந்த பதினஞ்சு நாள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் தூக்கி போட்டுறக்கூடாது. அந்த மல்லிகை பூ ஃபஸ்ட் நாள் போடுறீங்க, மறுநாள் எடுக்கும் பொழுது அழகாக ஒரு கவரில் எடுத்து போட்டு நீங்கள் இதில் போடும்போது என்ன பண்ணணும்னா கீழே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் எளிமையாக நான் சொல்லித்தர்றதை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. அப்போ அந்த கல்லுப்பை எடுத்து அந்த கவருக்குள்ளே தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த மல்லிகை பூவை போட்டுட்டே வாங்க. இதை நீங்கள் போட்டுட்டே வரும்பொழுது இந்த பதினஞ்சு நாள் சேரும்பொழுது அந்த மல்லிகை பூ சேர்ந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பதினஞ்சு நாளில் இருக்கும்போது உலர்த்தி வச்சுக்கோங்க. இது பேரலாக நடக்கட்டும். இந்த பதினஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதை வந்து ரெண்டாக வெட்டணும். இந்த கொப்பரை இருக்குல்ல, இந்த கொப்பரையை வந்து இந்த பெரிய கொப்பரையாக இருந்தால் சரி, சின்ன கொப்பரையாக இருந்தால் சரி, இதை ரெண்டாக வெட்டுங்க. இந்த ரெண்டாக வெட்டிட்டு இதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா கீழே வந்து பசுஞ்சாணியை எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா பசுஞ்சாணின்னு சொல்லிலாம் நினைக்கக்கூடாது. இந்த பசுஞ்சாணியை எடுத்து, அதுவும் நாட்டு பசுஞ்சாணியாக இருந்ததுன்னா அது நல்லா வெட்டாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு கீழே வந்து என்ன பண்ணுங்கன்னா வெண்கலத்தால் ஆன பிளேட் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே பசுஞ்சாணியை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த கொப்பரை இது தேங்காய் இருக்கிறத எடுத்து மேலே வச்சுருங்க. இதில் வந்து நல்ல கெட்டி திரியை எடுத்து இந்த கெட்டி திரியை போட்டு இதில் நல்ல நாட்டு பசு நெய்யை விடுங்க. இந்த நாட்டு பசு நெய்யை விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏற்றிகிட்டே வரும்பொழுது நீங்கள் அந்த இதுக்கு பூஜை பண்ணியிருக்கீங்க இல்லையா, இப்போ நீங்கள் என்னென்ன மந்திரங்கள் நான் சொல்லி கொடுத்தனோ இந்த மந்திரங்களை மனசார நினச்சிட்டு முன்னாடியே சொன்ன மாதிரி விநாயகரோட மந்திரங்களை சொல்கிறதும், அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்தோட மந்திரத்தை சொல்கிறதும், இஷ்ட தெய்வத்தாவோட வழிபாடை சொல் செஞ்சுக்கிறதும், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அந்த கொப்பரை தேங்காய்க்கு ஃபஸ்ட்டு இந்த பூஜையெல்லாம் பண்ணீங்களோ அதே போல் அந்த சுவாமியை மனசார நினச்சின்னு இந்த விளக்கு ஏற்றிட்டு மனசார சுவாமியை நினச்சி மனசார நீங்கள் வழிபடும் பொழுது இதை நீங்கள் ஏ ஏற்றக்கூடிய நாற்பத்தோரு நாளுக்குள்ளேயே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான வீழ்ச்சியிலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மைகள் உண்டு. இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி இருக்கும், நான் ஒரு பத்து வருஷமாக கஷ்டப்படுறேங்க, அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேங்க, இப்போ இது காப்பாற்றுமா அப்படின்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்றதை அந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது உங்களுக்கு கற்ற ஜோதிடரிடம், உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை ஒருவேளை எங்களை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும்னு நினச்சாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். முறையான கட்டணம் செலுத்தி வரும்போது நம்மளாலையும் உங்களை கைட் பண்ண முடியும். தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் பண்ணிவிட்டு இதையும் செய்யும் பொழுது ரொம்ப பெரிய மாற்றங்கள் கிடைக்குங்கிறத இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த தேங்காய் ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். இது ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காயை எடுத்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு நாலு நாளைக்கு இந்த தேங்காய் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் நெய் விட்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா அப்படியே சேர்த்து சேர்த்து நீங்கள் வச்சுக்கிட்டே வரீங்கன்னா முடிஞ்சிச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலைகள் இருந்தால், இதெல்லாம் நாங்கள் இப்படி பண்ணுறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் எண்ணெய் ஆட்ட போகக்கூடிய இடங்களில் கொடுத்தீங்கன்னா அவங்க ஆட்டி கூட தருவாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணுவோம்னா அதை கொப்பரையாக எடுத்து எடுத்து இந்த நெய்யில் கலந்து கொஞ்சம் கலந்து கலந்து வச்சுருக்கும் போது என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஐ மீன் அது கெட்டு போகாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது கொஞ்ச நாள் நீங்கள் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் இதுக்கு கொடுக்க போனீங்கன்னா, இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், எங்கே செக்காட்டும் போது இந்த நெய் இருந்ததுன்னா முடியெல்லாம் வெள்ளையாக போயிருமே சில பேர் கேட்பாங்க. நீங்கள் அந்த செக்காட்டுறது போகிறதுக்கு முன்னாடி அதில் நெய் படிவங்கள் இருந்ததுன்னா அதை நீங்கள் நல்லா ஒரு வெள்ளை துணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா செக்காட்டை கொடுக்கணுங்க. இதை நீங்கள் எடுத்து பண்ணும் பொழுது நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய அந்த மல்லிகை பூ காய வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த செக்காட்டக்கூடிய தன்மைகள் வந்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் லைட்டாக நம்ம இது மாதிரி போட்டு அதை அந்த பச்சைக்கற்பூரத்தை போட்டு இதை எரிக்கும் பொழுது ஓம் சிவ சிவ ஓம் ஓம் சிவ சிவ ஓம் ஓம் சிவ சிவ ஓம் எரிச்சிங்கன்னா அது பஸ்பம் மாதிரி மாறிடும். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த செக்காட்டின தேங்காய் எண்ணெய் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தேங்காய் எண்ணெயில் இதை நீங்கள் போடும் பொழுது இது இயற்கையாகவே நீங்கள் மந்திர ரீதியாகவும் அதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் பூஜை செஞ்சு இதை ஒரு பக்தி ரீதியாக நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் வருது. இதையும் நானும் செய்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம தலைமுறை தலைமுறையாக செய்கிற விஷயத்தை தான் நம்ம கற்றுத்தரோம் ஒழிஞ்சு எழுதி படிச்சுட்டு புக்கை பார்த்து படிச்சுட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம எதுவுமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லை நண்பர்களே. இதை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் விலகிறோங்கிறது தான் உண்மை. காராம்பசு நெய் வேணும்னாலும் எங்களை தொடர்பு கொண்டு அதுக்கான கட்டணங்கள் செலுத்தி பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம். தாந்திரிக பஸ்பம் தேவையினாலும் எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.